நெய் எடுக்கிறதுக்கு பால் ஏடு வந்து இதில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 15 நாள் பால் ஏடு கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அதை எடுத்திருக்கேன். தண்ணி வந்து ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணியும் வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் வந்து நம்ம வந்து இந்த பால் ஏடை போட்டுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் க்யூப் இருக்குது, அதை எடுத்து போட போகிறோம். ஐஸ் க்யூப் இருக்குது ஃப்ரிட்ஜில், அதை வந்து பால் ஏடை வந்து இதில் போட்டுட்டு இந்த ஏடை எடுத்து இதில் போட்டு ஐஸ் க்யூபையும் ஒரு 5-6 க்யூப் அதையும் போட்டு இப்போ கிரைண்ட் பண்ண போகிறோம். இந்த ஐஸ் க்யூப் எடுத்துக்கிட்டேன், போட்டாச்சு. வந்து ஐஸ் க்யூப் இதில் போட்டுட்டு இப்போ மிக்சியில் அடிக்க போகிறோம். மிக்சியில் இது இருக்குது, இன்னும் நல்லா அடிக்கணும். அடிக்கும்போது சரியாயிடும், அந்த வெண்ணெய் வரும். பாருங்கள், வெண்ணெய் அப்படியே திரண்டு வந்திருக்கு பாருங்கள், இருக்கா? கொஞ்சம் அந்த மிக்சி வந்து எப்போவுமே சில்னஸ்லேயே இருக்கணும், ஹீட்டே ஆகக்கூடாது. ஐஸ் க்யூப் கொஞ்சம் போட்டுக்கணும். அப்படி ஐஸ் க்யூப் வந்து அதில் மிக்சியில் அடிக்க முடியல அப்படின்னு சொன்னோன்னா கொஞ்சம் கூல் வாட்ரு வச்சுருக்கோம் இல்லையா, கூல் வாட்ரு கொஞ்சமாக விட்டுட்டு அடிக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு ஒரு விட்டு விட்டு அடித்தோம்னா எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்துடும். வெண்ணெய் அப்படியே வந்து பாருங்க, திரண்டு அதை விட்டாச்சு, திரண்டு வெண்ணெய் வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்து இன்னொரு தண்ணியில் போட்டு நம்ம அலமிச்சு இன்னொரு வாட்டரை 2 வாட்டர் அடிச்சுட்டு இதான் ரொம்ப இதுவாக இருக்கும். நல்லா இந்த சின்ன கடாயில் தான் இப்போ வெண்ணெயை உருக்க போகிறேன். நல்லா பிழிஞ்சிட்டு வைப்போம். சீக்கிரம் நெய் வந்துடும். கிருஷ்ண ஜெயந்தி வேணாலும் வெண்ணெய் எடுத்து வச்சுக்கலாம். கிருஷ்ணருக்கு உகந்தது. நான் சாப்பிட முடியாது, எனக்கே 65 இயர்ஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், என்ன ஆகும்னு தெரியாது. இப்போ இதை வந்து உருக்க வேண்டியதான். எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ அதை நம்ம உருக்கணும்னா கொஞ்ச நேரத்தில் இது உருகிடும். ஏன்னா நல்லா எல்லாமே இருத்து வச்சுட்டோம் இல்லையா, அப்படியே இருத்த விட அப்படியே எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டோம்னா ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக அப்படியே போயிடுது. அது அப்படியே பால் இதெல்லாம் இருக்குது. இந்த பாலில் நம்ம செடியில் வேணால் விட்டுக்கலாம். செடியில் தான் நான் விட்டுருவேன், அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். அதுதான் இப்போது நெய்யை காய்ச்ச வேண்டியதுதான். கிருஷ்ண ஜெயந்தி கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நெய் காசு. ஓகே, நெய் நல்லா உருகி வந்துடுச்சு. உருகி வெண்ணெய் உருகி நெய் வந்துட்டு இப்போ கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை போட்டால் முறிச்சிடும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் முருங்கைக்கீரை போட்டுக்கோங்க. இல்லை ஒரு கல் உப்பு, அவ்வளோதான், இறக்கிட வேண்டியதுதான். இதை வந்து வடிகட்டோம்னா நெய்.